நீங்க எடுக்க
சின்ன யாரோ தம்பி ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தது. இந்த அருவா சார்பை பார்த்தாலே ரொம்ப கூற்றமா இருக்குது. யாரும் சங்கடப்படாதீங்க. என்ன உண்மைனா உண்மையிலேயே மெய் மறக்க வைக்கிதுங்க இந்த பதனி. பக்கத்துல ஒரு பெரிய மாடு என்னை குத்தி சாச்சிட்டு போயிட்டா கூட கேள்வி இல்லை. இப்போ நம்ம வந்ததுக்கு நமக்கு சூப்பராக நொங்கு வெட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அருவா சார்பை பார்த்தாலே ரொம்ப கூற்றமாக இருக்குது. பாருங்க, இதோடைய கூர்மையை பாருங்க.
இது வந்துட்டு மட்டை அருவாம்பாங்க. எப்படின்னா பாலை சீவுறதுக்கு தனி அருவா. இது வந்துட்டு மட்டை வந்து எல்லாத்தையும் நொங்கு வெட்டுறது, நம்ம மட்டை வெட்டுறது, கிட்டத்தட்ட சுத்தம் பனையை சுத்தம் பண்றதுக்கு ஃபுல்லாக இந்த அருவா மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
மட்டை வெட்டுறது. இதை வச்சு இப்போ பதனி சீவ மாட்டீங்களா?
சீவ மாட்டோம். ஆனால் சீவன்னா சீவலாம், அதுக்கு தகுந்த மாதிரி தீட்டி சார்பா வச்சிருக்கணும் அருவாளை. பாலை சீவுற அருவா இதோட சார்பா இருக்கும்.
ம், அது இதோட சார்பாக இருக்கும்.
இதோட சார்பா பிளேடு எப்படி இருக்கு, பிளேடு பதம் அதே பதம் அப்படி இருக்கும். என்ன அதுக்கு பேர் அருவா, இது பேர் பிளேடு, அவ்வளோதான் வித்தியாசம்.
நொங்கப்பெல்லாம் வந்து இந்த கூந்தையிலேருந்து வெளியே எடுக்க போறோம். நொங்க தனியா குறும்பை, குறும்பை.
எடுத்து நம்ம வந்து இன்னைக்கு பயணிக்கல நொங்கு போட்டு சாப்பிட போறோம்.
இந்த குறும்பைனா கூந்தல் தான். குறும்பைனா சின்னதா இருக்கிற குறும்பனை, பெருசா இருக்கிறது கூம்பன்.
திரும்ப
கூந்தல், கூந்தல்.
எனக்கு வந்து நொங்கு வேணும்.
உங்களுக்கு நொங்கு குறும்பு வேணுங்கன்னா நொங்கு.
நொங்கு சாப்பிடலாம். இப்போ நம்ம வந்து பயணிக்கல போட்டு சாப்பிடுவோம்.
இங்க பாருங்க, ஏ தண்ணி தெறிக்கணும்னு சொன்னீங்களே, இப்ப தெரிக்கும் பாருங்க. நொங்கு வந்துகிட்டு நம்ம இதுல எடுத்துருவோம்.
அந்த ஒரு கொலையை இது நொங்குல அந்த தண்ணி தான் செம டேஸ்ட்டு.
நம்ம வந்து நல்லா நொங்க நோண்டி எடுத்தாச்சு.
ம்,
இதில் வந்து இப்போ பயணி ஊற்றி சாப்பிட போகிறோம். இதுக்கு முன்னாடி மாம்பழம் சாப்பிட்டோம். பயணிக்கும் நொங்குக்கும் எப்படி இருந்துச்சு, மாம்பழத்துக்கும் பயணிக்கும் எப்படி இருந்துச்சு இப்போ சொல்லிட்டு போறீங்க நீங்கள்.
இப்ப பாருங்க,
அதாவது மக்களுக்கு ஒரு சரியான தகவல் சொல்ல போறீங்க.
இப்ப பாருங்க, நமக்கு வந்து ஏற்கனவே மாம்பழம் சாப்பிட்டா அந்த மாம்பழம் சாப்பிட்டதெல்லாம் ஒட்டி இருக்கு பாத்தீங்களா? இப்போ நொங்கு நோண்டி வச்சிருக்கோம். நமக்கு சரவணன் வந்து அதுல நொங்குல பதனி ஊத்த போறாரு. சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டுல எது சிறப்பா இருக்குன்னு நான் சொல்ல போறேன்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பதினியை சும்மா குடிச்சாலே சூப்பரா இருக்கும்.
அண்ணா தினானே தினானே கருத்துற உண்டு.
சூப்பரா தட்டு நிறைய நொங்கு, அப்புறம் பதினி.
நொங்க தனியா சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். ரெண்டையும் சேர்த்து சாப்பிட போறோம்.
தாங்கள் கீழே சிந்தாதீர்கள்.
பக்கத்தில் ஒரு புலவர் இருக்கிறார்.
அண்ணா இன்னும் கலையத்துல இருக்கு, நீங்க டக்குன்னு குடிங்க. இதே இன்னும் அருந்து.
யாரும் சங்கடப்படாதீங்க. என்ன உண்மைனா கண்டிப்பா மாம்பழமும் பதினியும் இந்த நொங்கும் பதிங்கி பக்கத்துல வரவே செய்யாத போல. செம்ம டேஸ்டா இருக்கு அந்த நொங்கு. அது ரெண்டுமே ஒரே இதுல இருந்து வர்றதுனால என்னன்னு தெரியல.
நெக்ஸ்ட் இன்னொரு ரவுண்ட் இருக்கு.
இது அப்படியே சாப்பிட்டுட்டு இங்கேயே தூங்கிடலாம் போல.
அப்பா.
நல்லா தூக்கம் வரும்ண்ணே, சூப்பராக தூங்கலாம். நல்லா பனங்காட்டுல காத்துக்கு அதுக்கும் சூப்பராக தூங்கலாம்.
இந்த மாதிரி சாப்பிட்றதுனால இதுல ஏதாவது ஒரு மருத்துவ குணத்தை சொல்லுங்க.
கண்டிப்பாக நிறைய மருத்துவ குணம். உடல்ல சூடு கீடு நிறைய குறையும். மேக்சிமம் நம்ம வந்துட்டு குடல் புண்ணு இந்த மாதிரி அந்த அதில் வெள்ளை வெள்ளையாக கிடக்குது பாருங்க, அதோட இது குடல் புண்ணுகளை ஆத்திரும்.
குடல் புண்ணுகளை ஆத்த நோட் பண்ணுங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கிறேன்.
மனிதன் மனிதன் அதாவது நம்ம
நொங்கு வந்துட்டு அண்ணே சூட்டை குறைச்சாலே நிறைய விஷயத்துக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லதுண்ணே. நீங்கள் அதனால நொங்கு எவ்வளோ குடிக்கலாம் அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லதுண்ணே.
மனுஷன் உடம்புல வந்து சூடுதான்
சூடு தானே அதிகமாக இருக்கு
பெரிய வியாதியே.
வியாதியே. அதுக்கு வந்து இது வந்து ஒரு சிறந்த ஒரு உணவு.
அங்கே
கண்டிப்பா.
அது பதனி வேற பாதி சுகரை கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் அதில் வேற குளிர்ச்சியான ஒரு நொங்கை போட்டு குடிக்கீங்க, ரெண்டுக்கும் சரியான ஒரு இதுண்ணே.
இதுல வந்து இன்னொன்னு போட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. ஒரு ஐஸ் கட்டியை போட்டோம்னா இன்னும் தரமா இருக்கும்னு தோணுது.
பக்கத்துல மாடு நிற்கிறேன் அண்ணே.
ஐஸ், இதே ஐஸ் தானே நொங்கு, இதுல போய் ஐஸ் போட போறீங்க.
ஏன்னா இது வந்துட்டு ஐஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்கண்ணே. நொங்க வந்துட்டு ஐஸ் ஆப்பிள்
நொங்கு வந்து ஐஸ் ஆப்பிள்
இது கூலிங் இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க? கூலிங்கா தானே இருக்கு.
ஏன்னா அது உங்களுக்கு வெளியில கூலிங்கா தெரியும்ண்ணே, உள்ளக்க எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
கூலிங்கா இருக்குது. உள்ள ஹீட்டு தான், ஹீட்டு தான், ஐஸ் ஹீட்டு தானே
ஆனா இதுல வந்துட்டு அப்படி கிடையாது. உங்களுக்கு வெளியில பார்க்க கூட கூலிங்கா தான், அந்த அளவுக்கு கூலிங்கா தெரியாது. ஆனா உங்க உடலுக்கு அவ்வளோ ஒரு நன்மனே.
சார். தம்பி கஷ்டப்பட்டு ஏறின பனையில உள்ள அவளை பதினி நமக்கே கொடுத்துட்டாங்கப்பா.
அண்ணே அண்ணே மாடு பின்னாடி
அது ஒண்ணு கேட்பாரு, நீங்க எடுக்க
சின்ன யாரோ தம்பி ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தது முட்டுதான்.
உங்க குண்டிக்கு கீழே ஒரு நொங்கு கிடக்கு.
இவ்வளவு பெரிய மாடு பின்னாடி எனக்கு இங்க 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 இந்த லக்கத்துல டச் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் முட்டு தான் தட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கான் போல. லைட்டா கூட இந்த உண்மையிலேயே மெய் மறக்க வைக்குதுங்க இந்த பதினி. பக்கத்துல ஒரு பெரிய மாடு என்னை குத்தி சாச்சிட்டு போயிட்டா கூட கேள்வி இல்ல. ஆனா அதை மறந்து நான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க சொல்றாங்க தம்பி
ஏ அண்ணனுக்கு பயணி ஊத்து என்ன?
என்னமோ சொன்ன மாடு மோப்ப முடியாது, கொஞ்ச நேரத்துல குத்தி தூக்கி இருக்கணும்.
என்ன போதுங்க.
இந்த இருக்காரு, இதை கடுத்து இந்த தின்றுக்காரு.
அது நீங்க ஒரு கெஸ்ட், உங்கள் மீனவன் கெஸ்ட்டை பார்த்து ஓடி வந்திருக்கு. அதை தங்களுக்கு அறியவில்லை.
தங்கள் அறியவில்லை.
வேற பட்டப்படியா?